وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறுதி தூதர் சன்மார்க்க வேந்தர் சர்க்காரை காயினாத் தாஜ்தாரே மதீனா பைகம்பர் ஆலம் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சார்ந்த உற்றார்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், தோழர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அயிம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய, இதுவரை கூடியிருந்த, இனி நம்மோடு கூட இருக்கக்கூடிய, இதனை வெகு தொலைவில் இருந்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள்மழையாய் பொழியட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் தனிப்பெரும் கருணையினால் இந்த மதரசாவை, இந்த பெண்கள் பயான் தளத்தை, கல்வி மேம்பாட்டு மையத்தை மக்களுக்கு தேவையுடையதாக ஆக்கி வைப்பானாக. இதன் மூலமாக மக்கள் பிரயோஜனம் படக்கூடிய, பிரயோஜனம் அடையக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக என்கிற துஆவுடன் வார்த்தைகளை துவங்குகிறேன். இந்த ஏரியாவில் மக்தப் மதரசா அவசியம் அப்படின்னு எனக்கு முன்னால் பேசிய உலமா பெருமக்கள் எல்லாம் வலியுறுத்தினார்கள். பொதுவாகவே இன்னைக்கு பெண்கள் பயானும் மக்தப் மதரசாக்களும் தான் சமூகத்தின் முதுகெலும்புகள். மிக முக்கியமான முதுகெலும்புகள் என்று சொன்னால் அது மிகையல்ல. காரணம் என்றால் சமூ சமுதாயத்தினுடைய ஒழுக்கவியல் கோட்பாடு என்பது எங்கே துவங்குகிறது என்றால் அது பெண்களிடத்திலிருந்துதான் என்று சொல்லலாம். பெண்கள் ஒழுக்கவியலில் சரியாக இருந்தால் ஒரு தாய் மிகச்சரியானவளாக குழந்தை வளர்ப்பிலும் கணவனின் பராமரிப்பிலும் சரியான ஒரு இடத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றக்கூடியவளாக இருந்தால் அந்த ஒரு தாயை சுற்றி இருக்கக்கூடிய கணவன், பிள்ளைகள், சகோதரன் என்கிற அனைவருமே ஒரு ஒழுக்க சீலர்களாகவே உருவாகி வருவார்கள். தவறான செயல்களில் ஈடுபடுவதை விட்டும் தம்மை தற்காத்துக் கொள்ளுவார்கள் என்பது உண்மை. இன்றைக்கு அந்த ஒழுக்கவியல் கெட்டுப்போய் கிடக்கிறது. காலம் கலிகாலம் என்று சொல்லுவார்கள்.
அது இந்த காலம் தானா, இல்லை இதை விட இன்னும் மோசமாகுமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மிக மோசமாகவே சென்று கொண்டிருக்கிறது. ஒரு சில விஷயங்களை நாம் எல்லாம் வெகு தொலைவில் நடப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தோம், எங்கேயோ நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம். சில சமயங்களில் மொபைல்ல, போன்ல, அங்க இங்கேன்னு சொல்லி டிவி நியூஸ்லன்னு படிச்சோம். ஆனால் இன்றைக்கு சக மனிதர்களாக நம்மோடு உலா வரக்கூடிய பலரிடத்திலும் அதுபோன்ற செயல்பாடுகளை நாம் வாழும் பகுதிகளில் காணுகின்ற பொழுது மனம் பதபதைத்து போகிறது. நாம் எங்கே இருக்கிறோம்? நேற்று மத்தியானம் ஜும்மாவுக்காக அவசரமா போய்கிட்டு இருக்கேன். ஜும்மாவுக்காக போறேன். போகும்போது Holy Cross petrol bunk cross பண்றோம். பார்த்தா அந்த இடத்துல டாஸ்மாக் இருக்கும். ஏன் இவ்வளவு பாயிண்டடா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்ம வாழும் பகுதி, நமக்கு அருகாமையில் எப்படியெல்லாம் மனிதர்களோடு நாம் கலந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன். கணவனை மனைவி அனுப்பி வைக்கிறாள். ரோட்டுக்கு இந்த பக்கம் வண்டியை நிறுத்திட்டு, உனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துடாத, எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வா. எங்க? முன்னாடி டாஸ்மாக்ல. நடுத்தர வயது பெண் கணவனை அனுப்பி வைக்கிறாள் மது வாங்கி வர. அவன் வாங்கிட்டு வர போறான், அது அவனுக்கு மட்டுமல்ல எனக்கும் சேர்த்து வாங்கி வா என்று ஒரு பெண் வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு பன்னெண்டே கால் மணிக்கு இந்த காட்சியை காணுகின்ற போது எனக்கு அது மிகவும் ஒரு மாதிரியா ரொம்ப மன சங்கடமாக போய்விட்டது. நான் அவசரமா அப்பதான் ஜும்மாவுக்காக அடிச்சு வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு காட்சி. நாம் எங்கே இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் இருக்கிறோம்? இதையே இங்க சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி உண்டான பெண்கள் சத்தியமாக இங்கே இது போன்ற மஜ்லிசுகளில் வரமாட்டார்கள், கலந்து கொள்ள மாட்டார்கள். அவங்க இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தாங்கன்னா அந்த மாதிரி இடத்துல அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. இப்ப நம்மில் யாரும் அப்படிலாம் இல்லை. ஆனால் நாம் யாரோடு பேசுகிறோம், யாரோடு பழகுகிறோம், எவர்களோடு உறவாடுகிறோம், எப்படியெல்லாம் நடந்துகிறோமோ அவர்களில் இது போன்ற நபர்கள் எல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்மை, நம்முடைய ஈமானை, நம்முடைய குழந்தைகளை நாம் காத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயமான நெருக்கடி காலகட்டத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்பதற்காக சொல்லுகிறேன். எவ்வளவு மோசமான காலம் இது. வந்து பெரிய பெண்கள், குடும்ப பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக அதை நான் பதிவு செய்யறேன். நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளைங்க விஷயத்துல ரொம்ப நம்பிக்கை, அபரிமிதமான நம்பிக்கை வைக்கிறோம்.
கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை நான் சந்திக்க வேண்டிய சூழல் நம்ம கிட்ட நம்ம தகவல் காதுக்கு வந்தது. இந்த ஊர்ல இல்ல, வெளியூர். பெற்றோர்கள் இரண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பிள்ளை எட்டாவது படிக்குது, வயசுக்கு கூட வரல. யாரை ஆறாவது படிக்குது, வயசுக்கு கூட வரல. இவங்களுக்கு நல்ல காரு, பங்களா, சொகுசு வீடு எல்லாமே இருக்கு. அவர் வந்து நல்ல சம்பாதிக்கக்கூடிய பணங்காசு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், நல்ல அந்தஸ்தான குடும்பம். அப்படி இருக்கிற சூழல்ல ஆறாவது படிக்கிற பிள்ளை காணா போச்சு. ஸ்கூலுக்கு போன பிள்ளை வரல. எங்க என்ன ஏதுன்னு போய் போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடு தேடுன்னு தேடுனா எங்கேயுமே யாருக்குமே தெரியல. அவன் பெத்த அம்மாவுக்கும் தெரியல, அத்தாவுக்கும் தெரியல. உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் ஆனா வயசுக்கே வராத சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளை பாவம் பிஞ்சு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும், அதை போய் நாங்கெல்லாம் எப்படி போய் சந்த சந்தேகப்படுறது, யார் வரணும் அப்படின்லாம் எதுவும் இப்படியே சொல்லிட்டாங்க. கடைசியா போலீஸுக்கும் எந்த ரெஃபரன்ஸும் முடியல. அப்படியே நாள் கடந்து போய் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த பொண்ணே வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு என்ன ஏதுன்னு விசாரிச்சா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனோட பழக்கம். அந்த பையன் கூட படிக்கிற ஸ்கூல் ஃப்ரெண்டு, ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இந்த பொண்ணு வயசுக்கு கூட வரல. எந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இவங்க எல்லாம் கதவை சாத்திட்டு தூங்கின பிறகு அந்த பையன் நைட்டு வந்து இந்த புள்ள கூட நாலு மணி வரைக்கும் இருந்து விளையாடிட்டு பேசி சிரிச்சுட்டு அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. பன்னெண்டு மணிக்கு கதவை திறந்து விட்டு இந்த புள்ள ரூம் தனி, பெத்தவங்களுடைய ரூம் தனி, வந்து இவங்க புள்ள தூங்கிருச்சான்னு பார்த்துட்டு அவங்க போய் தூங்கிடுவாங்க. இவங்க தூங்கிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு அந்த புள்ள வந்து கதவை திறந்து விட்டு இவன் வந்து இந்த புள்ள கூட படுத்திருப்பான். இப்படியாக பல மாதங்கள் கடந்திருக்கிறது. இறுதியாக அவன் என்னை வந்து கொஞ்சம் எங்கேயாவது வெளியே சுத்தி போ டூர் போலான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். கூப்பிட்டா கேட்டா வீட்டுல யாரும் விடமாட்டாங்கிறதுனால சொல்லாம போயிட்டு திரும்பி வந்துட்டோம், எங்களுக்குள்ள எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. இப்ப இதுக்கு நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த பிள்ளைக்கு யாரு கவுன்சிலிங் கொடுக்கறது, அந்த பையனை போய் எப்படி நம்ம பையன் வீட்டுல என்னன்னு கேட்கறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல நம்ம யாரை குறை சொல்வது? பெற்றோர்களான தாயை குறை சொல்வதா? கவனிக்காமல் பணத்தை மட்டுமே புரட்டி கொண்டிருக்கக்கூடிய தந்தையை குறை சொல்வதா? இவர்களுக்கு முறையான கல்வியை கொடுக்காத மார்க்க விளக்கத்தை தராதவர்களை குறை சொல்வதா? எதை சொல்றது? இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் மிக கலிகாலமாக மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து பிள்ளைங்க அந்நிய ஆணோடு ஓடி போவது அப்படிங்கிறது மிக சகஜமாகி போய்விட்டது. அந்நிய பெண்ணை அழைத்து கொண்டு வருவது என்பதும் சகஜமாகி போய்விட்டது. இப்ப இதுவெல்லாம் எதனால் ஏற்படுகிறது?
பெத்தவங்களுடைய தவறான புரிதலா, இல்ல அந்த ஓடி போற பிள்ளைங்களுடைய ரொம்ப சரியான புரிதலின் அவசர அவசரமான அவசியமா, என்னன்னு சொல்லுவது என்பதை தெரியவில்லை. இப்படிப்பட்ட சிக்கலான சூழ்நிலைகள் நிறைந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு சமூகத்துல மிக மோசமான கலாச்சாரம் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? ஓடி போன புள்ள ஒரு மாற்று மத சகோதரனா இருந்தா அவனை எப்படியாவது இஸ்லாத்துக்கு சொல்லி இஸ்லாத்துக்கு கூட்டிட்டு வந்து முஸ்லீம் ஆக்கி எங்கேயாவது ஒரு பக்கம் கல்யாணத்தை முடிச்சு வச்சு அவனை இஸ்லாத்திலே அழைத்து இந்த பொண்ணு வாழும். இப்ப இதை கொண்டு அந்த பெரியவங்க பெத்தவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, ஏதோ நம்ம பிள்ளைனால ஒரு பெரிய ஏதோ முஜாஹிது ஜிஹாதுக்கு போய் போர் செஞ்சுட்டு வந்த மாதிரி ஒருத்தவனை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வந்து விட்டது, பரவாயில்ல, எவ்வளவு பெரிய நன்மையான காரியம் அப்படின்னு சொல்லி பீத்திக்கிறாங்க பெருமையா. அந்த பையன் ஒரு வேற கோம பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டான்னா இதே மாதிரி சொல்லி ஒரு இஸ்லாத்தை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பீத்திக்கிறாங்க பெருமையா. இது ரொம்ப கேவலமான ஒன்று என்பதை அவர்கள் புரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கலாச்சாரம் என்பது கண்டிப்பாக மாற வேண்டும். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி தான் இஸ்லாத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இருந்தா இஸ்லாம் என்னைக்கே எங்கேயோ போயிருக்கும். இஸ்லாம்ங்கிறது இஸ்லாத்தை புரிஞ்சு இஸ்லாத்துக்கு வர வேண்டியது தானே தவிர வாழ்க்கையை கொடுத்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கொண்டு வரணுங்கிற கட்டாயமே கிடையாது. அப்படி ஒரு அவசியமே கிடையாது. நீ இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல் என்பதுதான் மார்க்கம். ஒரு பொண்ணுக்காக நீ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல் என்பது மார்க்கமே அல்ல. அது முழுமையான இஸ்லாமே அல்ல, அது முழுமையா முழுமையான ஈமானே அல்ல. இதை செஞ்சுட்டு பெரிய தியாகி மாதிரி போர்ல பெரிய என்னமோ இவங்க செஞ்சுட்ட மாதிரி அந்த குடும்பமே நம்புவது இருக்கிறது மிக மிக மோசமான கேவலமான ஒரு செயல் என்பதை நாம் ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும். நான் இதெல்லாம் ஒரு சில விஷயத்துக்காகவே சொல்லி வர்றேன். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயமும் இப்ப சமீபமா என்னன்னா, கலப்பு திருமணங்களும் வெளிப்படையாக செய்யப்படுகிறது. கலப்பு திருமணங்கள் வெளிப்படையாக செய்யப்படுகிறது. ஆரம்பத்திலே எதிர்க்கக்கூடிய பெற்றோர் சில நாட்களுக்கு பிறகு அந்த பெண் வீட்டார்களோ மாப்பிள்ளை வீட்டார்களோ அந்த கலப்பு திருமணம் செய்து அந்த தம்பதிகளோடு உறவை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அவன் வழியில அவன் அப்படியே இருப்பான், இவ வழியில இவ இப்படியே இருப்பான். ஆம்பளை பிள்ளை பிறந்தா அவன் வழியில நீ அப்படியே போய்க்கோ, பொம்பளை பிள்ளை பிறந்தா நீ அவன் வழியில இப்படியே வந்துக்கோ. இதுவெல்லாம் மார்க்கத்தில் அல்ல. இப்படி போனவங்க யாருமே முஸ்லிமே அல்ல. கலப்பு திருமணம் செய்து கொள்வது என்பது இஸ்லாத்திலேயே கிடையாது. அப்படி செய்து கொள்பவர்கள் இஸ்லாமியர்களே கிடையாது. இதற்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் உண்மையான முஃமின்கள் கிடையாது. கலப்பு திருமணத்தை ஈமான் கொண்டவர்கள் ஆதரிக்கவே மாட்டார்கள், முடியாது, கூடாது. இஸ்லாமிய குர்ஆனுடைய வசனத்திற்கு நேர் முரணான தர செயல் அது. கலப்பு திருமணத்தை ஒரு முஃமின் ஆதரிக்க கூடாது என்பதுதான் குர்ஆன் சொல்லுகின்ற இறைவசனம். இதனை ஆதரிக்கக்கூடிய செயல்பாடு மிக மிக மோசமான ஒரு சம்பிரதாயத்தை சமூகத்தை உருவாக்குவதற்கான செயல்.
இதற்கெல்லாம் முன்மாதிரியாக நம்முடைய வாழ்வியலில் எவ்வளவோ அற்புதமான படிப்பினைகள் இருக்கிறது. ஆனால் நம் அதனை ஆழ்ந்த மனதோடு புரிந்து கொள்ளாமல், அதற்கான சரியான விழிப்புணர்வுகள் என்பது என்பது எதுவுமே இல்லாமல் நாம் ஏதோ இருந்தால் போதும், வாழ்ந்தால் போதும், நாட்கள் கடந்தால் போதும், சந்தோஷம் ஒன்று மட்டும் கிடைத்தால் போதும் என்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதுதான் மிக மிக மோசமான சோகத்திற்குரிய சொல்ல முடியாத அவலம். ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகை தருகிறார்கள். ஹிஜ்ரத்துக்கு வரும் பொழுது ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். பெருமானார் வருவதற்கு முன்பே மதீனாவில் பலரும் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த பல்வேறு தகவல்களை உள்வாங்கி அவர்கள் வருவதற்கு முன்பே பெருமானாரின் மீது அளவு கடந்த நேசம் கொண்டிருந்தார்கள், காதல் கொண்டிருந்தார்கள், பேரின்ப வரவேற்பை எதிர்பார்த்து காத்திருக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். வந்தவங்க எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை பார்த்து ரசூலுல்லாஹ் வந்த உடனே அவங்கள சந்திக்கிறதுக்காக வர்றாங்க. பொதுவா ஒரு விருந்தாளி வந்திருக்காங்கன்னா ஏதாவது ஒரு அன்பளிப்புகளை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவது வழக்கம். அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான ஒரு அன்பளிப்புகளை கொடுத்து அவர்களிடத்திலே அளவலாவி அவர்களோடு பேசி அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு சென்றார்கள். ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தார்கள். அவர்களோடு பத்து வயதுள்ள அருமை மகனையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாரிடத்திலே பேசிவிட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், தங்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பதற்கு என்னிடத்தில் எந்த வசதியும் இல்லை, என்னிடத்தில் எதுவுமே இல்லை. ஹாதா இப்னி குலாம் அனஸ், இந்தா என்னுடைய மகன், சின்ன பையன் அனஸ் இருக்கிறார், இவரை நீங்கள் உங்களுடைய பணியாளராக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எடுபடி வேலை வேலைகள் உங்களுடைய தேவைகளுக்கான வேலை ஆளாக, பணியாளராக நீங்கள் இந்த என்னுடைய மகனை, சிறு குழந்தையை நீங்கள் வைத்து, பத்து வயது குழந்தையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன் மகனை அன்பளிப்பாக தந்துவிட்டு சென்றார்கள் ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா.
இந்த செயல் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கணவர் மாலிக் இப்னு நதுர், அவர் இஸ்லாத்துக்கு வரல, அவர் முஸ்லிமும் ஆகல, பெருமானாரின் மீது எந்த விதமான ஈர்ப்பும் இல்லை. மாறாக இஸ்லாத்திற்கு வருவதை தடுப்பதாக தடுப்பவராக இருந்தார். சொன்னாரு, நீ வேணா போய்க்கோ, மனைவிய நீ வேணா இஸ்லாத்துக்கு போய்க்கோ, ஆனா பையனை அந்த இஸ்லாத்துல கொண்டு போய் சேர்த்துறாத, பையனை என்னுடைய வழியிலேயே வர வாழவை, நீ அந்த முஸ்லீம் ஆக்கிறாத அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாம் ஆகுவதற்கு தடையாக இருந்தார். அந்த அம்மா மார்க்க விஷயத்தில, கல்வியினுடைய விஷயத்தில தாய்மார்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை மார்க்கம் எவ்வளவு அழகாக சொல்லித் தருகிறது என்பதற்கு இதுவெல்லாம் படிப்பினை. பொதுவாகவே பையனோ பிள்ளையோ கல்வி விஷயத்துல, ஒரு ஒழுக்க நெறி விஷயத்துல அத்தா சொல்றதை விட அம்மா சொன்னா உடனே அடங்கி போய்விடுவார்கள், உடனே கேட்டுக்கொள்வார்கள். அதை சொல்ற விதத்துல திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும், சில பேருக்கு ஒரு தடவை சொன்னா புரியும். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லும்பாங்க, நல்ல பிள்ளைக்கு ஒரு தடவை சொன்னா புரியும். சில பிள்ளை மாடு மாதிரி இருந்தா ஒரு சூடு வச்சு சொன்னா புரியும். சில பிள்ளை எரும மாடு மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பத்து சூடு வச்சு தான் சொல்ல வேண்டியது இருக்கும். அதுக்காக சொல்லாம எல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப சொல்ல வேண்டியதை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்ப பெண் தாய்மார்களுக்கு குழந்தைகள் கட்டுப்படுவார்கள், அன்புக்கு கட்டுப்படுவார்கள், தாய்மார்களுடைய அன்புக்கு கட்டுப்படுவார்கள். அப்ப அந்த விஷயத்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு அழகாக கையாண்டிருக்கிறார்கள். கணவனை இந்த விஷயத்தில் கடுகளவும் ஏற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளவில்லை. மகனை இஸ்லாத்திலே கொண்டு வந்ததோடு அது அவருக்கு தனியான அழகான ஒழுக்கம் கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானாரிடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். இந்த செயல் கணவனுக்கு பிடிக்காம போய் விட்டுட்டே போயிட்டார். இருந்தார் விட்டுட்டு அவர் வெளியே நாட்டுக்கு போனாரு, அடுத்த தேசத்துக்கு போனார், அங்கேயே செத்தும் போயிட்டார். அதுக்கு பிறகு இவர்கள் விதவையாக இருந்தார்கள். ஆனால் அந்த சமயத்திலும் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என் கூட வந்துருன்னு கூப்பிட்டுக்கல. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய நல் ஒழுக்க விஷயங்களில் மிக உறுதுணையாக இருந்தார்கள் ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப ஒரு குழந்தைக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டிய அந்த வயது ஏழுல இருந்து பத்து வயசுக்குள்ள ஒழுக்க நெறிகளை சொல்லித்தர வேண்டிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்கிறது. கொண்டு போய் மதரசாவில சேர்த்த வேண்டிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு ஒழுக்கவியலை போதித்து தர வேண்டிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்கிறது. ஏன் தாய்மார்களையே நாம் இவ்வளவு அழுத்தி சொல்லுகிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உத்லுபுல் இல்ம மஹ்தி இலல் லஹதி, மார்க்க கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் தாய்மடியிலிருந்து சவக்குழி வரை என்று சொன்னார்கள். முதல் முதல்ல உனக்கு அவ்வளவு மதரசா எது அப்படின்னு சொன்னா அன்னை மடிதான்.
அன்னை மடிதான். அந்த அன்னை மடியிலே அந்த மழலை மொழியை சொல்லித் தரக்கூடிய தாயினுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த குழந்தை பேசுகிற வார்த்தை இருக்கிறதே, அந்த அன்னை மடிதான் முதல் மதரசா. அப்ப தாய்மார்களுக்கு தான் மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. குழந்தைகளை ஓத வைக்கின்ற, குழந்தைகளை படிக்க வைக்கின்ற, நல்ல ஒழுக்க நெறியோடு வளர்த்தக்கூடிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் பொறுப்பை தாங்கக்கூடிய தாய்மார்கள் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் பேச வேண்டிய முக்கியமான விஷயம். ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போன்று இந்த தாய்மார்கள் இருக்க வேண்டும். பத்து வயசுல கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட விட்டப்ப ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லி விட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், அனசுக்கு எழுத படிக்க தெரியும்னு சொல்லிவிட்டாங்க. எழுத படிக்க தெரியும் சொல்லிவிட்டாங்க. ஏன்னா அரபுலகத்திலே மிக பெரும் ஜாம்பவான்கள் உண்டு, ஆனால் எழுத படிக்க தெரிந்தவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. எழுத தெரியாது, பல பேருக்கு எழுத தெரியாது. அதனாலதான் காத்திபுல் வஹி, வஹி வந்தால் எழுதுறதுக்குன்னு சில பேர்களை மட்டுமே நியமித்திருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களில் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர், எழுத தெரிஞ்சவர் அப்படின்னு. அப்ப அந்த வயசுலேயே அவர்களுக்கான அவ்வளவு ஒழுக்க நெறிகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் கொடுத்து உருவாக்கி இருக்கிறார்கள் குழந்தைகளுக்கு என்றால், ஒரு தாயினுடைய அந்த கல்வியினுடைய தேட்டம் எவ்வளவு அவர்களுக்கு இருக்க வேண்டும், அவர்களுடைய குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு உருவாக்கத்தை கொடுத்து போதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் சிந்திக்க கடமைப்படுகிறோம். இதையெல்லாம் சொல்லித் தருவதற்குத்தான் மதரசாக்கள், மேம்பாட்டு மையங்கள், ஒழுக்க நெறிகளை கற்றுத்தரக்கூடிய இடங்கள், விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய பயானுடைய மஜ்லிசுகள், இதுவெல்லாம் இதைத்தான் சொல்லித் தருகிறது. பல விழிப்புணர்வுகள் இன்றைக்கு நமக்கு மிக அத்தியாவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் உள்ள தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளிடத்தில் அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பல விஷயங்களை மனம் விட்டு பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். பல தகவல்களை அவர்களுக்கு உரிமையோடு அழகாக, அன்பாக, தன்மையாக, பொறுமையாக எடுத்து சொன்னால் இன்றைய குழந்தைகள் கேட்பார்கள். இன்னைக்கு இருக்கிறதுங்கெல்லாம் ஏதோ நம்மளை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, மதிக்கிற அளவுக்கு நம்ம சொல்லிக்கிறது இல்லை, அவங்கள நம்ம கைக்குள்ள நம்ம போட்டுக்கிறது இல்லை. அதனால அந்த பிள்ளைங்க அப்படி எல்லாம் ஆகுறாங்க. நம்ம அவர்களை கண்டிப்பாக சரியான வழியில் செலுத்தினால் அவர்கள் மிகச்சிறப்பான ஒளி தரும் விளக்குகளாக அவர்கள் ஜொலிப்பார்கள். அந்த இடத்திலே பெற்றோர்களாகிய பெரியவர்கள் மிகச்சரியான ஒழுக்க நெறியோடு வாழ்வியலில் வாழ வேண்டும். அவர்களுக்கு கல்வியை கற்றுத்தர வேண்டும். குறிப்பிட்ட அந்த சரியான வயதிலே அவர்களுக்கு மார்க்க ஒழுக்க விழுமியங்களை இது போன்ற மதரசாக்களில் சேர்த்து சொல்லித்தர வேண்டும். இது போன்ற மஜ்லிசுகள், பெண்களுடைய பயான் மஜ்லிசுகளிலே கலந்து கொண்டு நமக்கு தெரிந்தவர், பழகியவர் என்கின்ற அண்டை வீட்டுக்காரர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும் அழைத்து இது போன்ற மஜ்லிசுகளிலே கலந்து அவர்களுக்கும் மார்க்க சம்பந்தப்பட்ட விளக்கங்களை தெரிவதற்கு நாம் காரணமாக அமைய வேண்டும். இன்னைக்கு வராதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க.
அவ்வளவு பேர்கிட்டையும் நம்ம சொல்லணும், அச்சோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நீ மிஸ் பண்ணிட்ட, கண்டிப்பா இனி அடுத்து வைக்கிற பயானுக்கு சொல்றேன், நீ வந்துரு. கம்யூனிகேஷன் கண்டிப்பா இன்னைக்கு ரொம்ப முக்கியமான தேவை. ஒரு பொருள் காட்சிக்கு போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு எக்ஸிபிஷன் போறோம்னு சொன்னா, அதுக்கு பத்து பேருக்கு போன் போட்டு, ஏய் நான் போறேன் நீ வர்றியாப்பா, ஏய் நான் போறேன் நீ வர்றியாப்பா, எதுக்கும் உங்க வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை சொல்லி வை, உங்க அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு வை, யாரும் வர்றாங்களா இல்ல நம்மளே மட்டும் போயிட்டு வந்துடலாம். அந்த கம்யூனிகேஷன் உடனடியா ஃபார்ம் ஆகுது. ஒரு சாரி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இப்ப அப்டேட்ல ட்ரெண்ட்ல என்ன சாரின்னு தெரிஞ்சுக்கிறோம்னா ஜவுளி கடையில இருந்துட்டு கூட ஒருத்தருக்கு போன் பண்ணி இப்ப என்னடி அப்டேட்ல சாரி, டபுள் பார்டரா ட்ரிபிள் பார்டரா சன்ன பார்டரா இல்ல பார்டர்லெஸ் சாரியா அப்படிங்கறத அந்த இடத்துல நம்ம உடனே கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த கம்யூனிகேஷன். இந்த மாதிரி பயானுடைய மஜ்லிஸ், மக்தப் மதரசாவுடைய இது போன்ற ஏற்பாடுகள் அப்படின்னு வரும்போது அந்த கம்யூனிகேஷனை நம்ம தான் செயல்படுத்தணும். ஏன் அஜர்த்தே சொல்லி இருப்பாரு, பாவம் அஜர்த்து வீடு வீடா கதவை தட்டி எங்க வாங்க வாங்கன்னு பில் அடிச்சு கூப்பிட்டு இருப்பாரு அப்படின்லாம் நம்மளே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அவங்க ஒரு தகவலை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்மால் ஆன நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த செய்திகளை பரப்பி பலரையும் இதிலே கலந்து கொள்ளுவதற்கு நாம் காரணமாக ஆக வேண்டும். வராத ஒரு ஆளை ஏதாவது ஒண்ணு சொல்லி எப்படியாவது பேசி நைஸா அப்படியே கூட்டிட்டு வந்து இது மாதிரி மஜ்லிஸுகள்ல உட்கார வச்சு, நான் இது வரைக்கும் இப்படி கேட்கவே இல்லையே, இப்படி இல்லாம சொல்லுவாங்க, இதெல்லாமா இருக்கு, எனக்கு இது தெரியவே தெரியாதே, போனாவே பொம்பளைங்களை எப்ப பார்த்தாலும் கழுவி ஊத்திட்டே இருப்பாங்க, ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க இந்த அஜர்த்துங்க, இப்படித்தானே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இதென்ன இந்த விஷயமெல்லாம் சொல்றாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு அந்த பெண்ணுடைய மனதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு தடவை சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்னு அந்த புள்ள சொல்லிருச்சு அப்படின்னா அதற்கான மாபெரும் நன்மை கூட்டிட்டு வர்றதுக்கு காரணமான வர்றையான்னு கேட்டு வாப்பா போலான்னு கூட்டிட்டு வந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. உங்களுக்கு மட்டுமல்ல, அது உங்களுடைய சந்ததிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தரும். ஏன்னா உங்களுடைய நீங்க ஒருத்தவங்களுடைய வழி நேர்வழிக்கு காரணமாகி இருக்கிறீர்கள். மற்றவர்களுடைய நேர்வழிக்கு காரணமான உங்களின் சந்ததியை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவான், சிராத்தில் முஸ்தகீமையில் அல்லாஹ் செலுத்துவான். எனவே அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியமானது. அப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த நூருல் பாக்கியாத் பெண்கள் மத பயான் மஜ்லிஸ், இந்த மதரசா டெவலப்மெண்ட் மதர் எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் கல்வி மேம்பாட்டு மையம். ஏன்னா வெறும் மக்தப் மதரசா அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க, இங்க என்ன சிலபஸ் நடத்துறீங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்ல. கல்வி மேம்பாட்டு மையம் அப்படின்னா உங்களுடைய கல்வி தொடர்பான எல்லா விதமான மேம்பாடுகளுக்கும் இது ஒரு மையமாக இருக்கும். உங்களுடைய எல்லா ஏஜுக்கும் இங்க தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். ஆண்பளை பிள்ளைங்களுக்கு அசத் ஓதி கொடுப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆலிமாக்களும் வீட்டிலேயே இருக்கிறார்கள். வயதுக்கு மூத்தவர்களாக இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் சொல்லித் தருவதற்குண்டான பெரியவர்களும் இருக்க இருக்க இருக்கிறார்கள். பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு உங்களுக்கு மிக அழகாக சொல்லி தந்து உங்களின் சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆண்களும் இங்கே இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கிறதுனாலதான் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் மேம்பாட்டு மையம்னு வச்சிருக்காங்க. வெறும் மக்தப் மதரசாங்கிறது மட்டுமே இங்க ஃபாலோ கிடையாது. உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் இங்கே பதில் கிடைக்கும்.
உங்களின் எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு வழிகாட்டுதல்கள் இங்கே கிடைக்கும். அது மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி தொடர்பான, எஜுகேஷனல் தொடர்பான, உலக கல்வி தொடர்பான விஷயமாக இருந்தாலும் சரி, அதுக்கும் இங்கே கண்டிப்பா ஒரு வழிகாட்டுதல். நம்மளே உட்கார்ந்து டியூஷன் நடத்திட்டு இருக்கணும்னு இல்ல, அதற்கான ஒரு வழிகாட்டுதலையாவது இங்கிருந்து உங்களுக்கு நம்மால் கொடுக்க முடியும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பிற்கினியவர்களே, இந்த மையம், மேம்பாட்டு மையம், பெண்கள் பயானுடைய மஜ்லிஸ் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இங்கே வரக்கூடிய அன்பிற்கினிய சகோதரிகளுடைய மேலான ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அப்ப அதற்கான கூட்டத்தை அழைத்து வர வேண்டிய பொறுப்பும் உங்களுடையது. அந்த கம்யூனிகேஷனை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. எனவே எல்லாருக்கும் போன் பண்ணி ஒவ்வொருத்தரும் வரும்போது உங்க சார்பா ஒரு அஞ்சு பேரை மட்டும் கூட்டிட்டு வந்துருங்க போதும். ஒரு அஞ்சு பேரை உங்க சார்பா கூட்டிட்டு வந்துருங்க. அவங்க உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, வரும்போது அப்படி ஒரு செட்டு செட்டா வாங்க, தனியாலாம் வந்துடாதீங்க. என்ன ஒரு படைபலத்தோட வரும்போதுதான் நமக்கு ஒரு மன நிறைவா இருக்கும். ஆனா வந்து இங்க உட்காந்து நீங்க பயான் பேசிட்டு இருக்க கூடாது. வட்டமேசை மாநாடு போட்டு பேசுறதைத்தான் நீங்க கேட்கணும். இப்ப எப்படி அமைதியா உட்கார்ந்து கேட்கறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் இதே போல தாங்கள் கேட்பீர்கள் என்று நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பயானுடைய மஜ்லிஸை கண்டிப்பாக நீங்கள் சிறப்பியுங்கள். நீங்கள் நிறைந்தால்தான் பயானுடைய மஜ்லிஸ் தொடர்ந்து சிறப்பாக இருக்கும். அதே போல உங்களுடைய குழந்தைகளை இந்த மதரசாவிற்கு அனுப்பி வைத்து மார்க்க சீலர்களாக, ஒழுக்க சீலர்களாக அவர்களை உருவாக்குங்கள். கல்வி கற்பது மட்டுமல்ல, கல்வி என்பதே ஒழுக்கத்துடன் கூடிய கல்விதான் உண்மையான கல்வி. சும்மா தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் கல்வி அல்ல, ஒழுக்கம் இருந்தால்தான் அந்த கல்வியே கல்வி. அப்ப நம்ம குழந்தை ஒழுக்கத்தோடு உருவாகி வர வேண்டும் என்றால் இது போன்ற மதரசாக்களில் நாம் பயிர் பயிற்றுவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஒழுக்க சீலர்களாக மாறுவார்கள். நம்முடைய குழந்தைகளை ஒழுக்க சீலர்களாக மாற்றுவோம். நாமும் ஒழுக்கம் உள்ளவர்களாக, ஒழுக்க சீலர்களாக மாறுவோம். அல்லாஹ் எவ்வழியிலே வாழச் சொல்லி இருக்கிறானோ அவ்வழியிலே வாழ்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைப்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் நம் நசீபை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.